நம்மளால் முடிஞ்ச அந்த பாராட்டு, நல்லா பாராட்டணும். பூமி தாய் ஒரு பந்தயம் 9 முறை எழுந்து எழுந்து விழணும், 10 முறை எழுந்து எழுந்து விழணும். 9 முறை எழுந்துட்டான், 9வது முறை விழுந்து கிடக்கிறான், கீழே கிடக்கிறான். அவனால் முடியல. அந்த பூமி தாய் நெத்தியில் முத்தமிட்டு, எழுந்துரு மகனே எழுந்துரு, ஏற்கனவே நீ 9 முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடுறான். அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆறா உன்னால் முடியும்டான்னு சொல்லு. அதனால தான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துகிறோம். சாதி என்னென்ன சாதி எவ்வளவு சாதி மானுட சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு எதிரி, பிளந்து பிரித்து தள்ளிடுது. குறிப்பாக அதில் நமக்கு தமிழ் சமூகத்தின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான். என்னன்னு பாருங்க, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழான்னு வருந்தி பாடிட்டாரு புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன். அது யோசிச்சு பாருங்க, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுறார். தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடியிருக்கலாம். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை. சாதியை பிணிப்பற்ற தோல், அதை பாருங்க, சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும், சாதி பிணிப்பற்ற தோலே தண்டமிழ் வாளை தூக்குங்கிறார். அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க, இங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழுதுன்னு பாருங்க. அதிகாரமற்று அடிமையா எப்படி நிற்குன்னு பாருங்க. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான், நோய். தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான், அது பெரிய நோய். நீங்க தமிழ் சமூகத்தில் பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கு. இந்த சமூகம் இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது, இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது. அப்படிங்கும்போது தமிழர்களுக்கென்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதனால உரிமை இழந்து, உணர்வை இழந்து, உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உடைமை இழந்து, உயிரை இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இப்ப எப்படி பிளக்குன்னு பாருங்க. ராமேஸ்வர மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுமரி மீனவன் அழுவதில்லை. நீ என்னென்ன பிரச்சனை, விவசாய பிரச்சனை விவசாயி தான் பார்த்துக்கணும், போக்குவரத்து தொழிலாளி தான் போராடணும், ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான், மருத்துவர் மருத்துவர் தான், செவிலியர் செவிலியர் தான் போராடணும். அங்கதான் நாங்க வீழ்ந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே. அங்கதான் என்ன, இது மீனவன் பிரச்சனை இல்லை, மாணவன் பிரச்சனை இல்லை, உழவன் பிரச்சனை இல்லை, இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழத் தொடங்கினான். அன்னைக்கு தான் இந்த சிக்கலை கவனிக்க ஆரம்பிச்சான்.
பிளந்து பிரித்து தள்ளிடும், உன்னை வலிமையற்றவனாக்கிடும். இது சாதி. இப்ப என்னதானே செய்யலாம்? ஒரே பார்வை தானே உடன் பிறந்தார்களே. நந்தன் திரைப்பட விழாவில் கூட இதை நான் பேசுறேன். நான் ஒரே பார்வை தான், புதிதாக ஒன்றும் வகுத்துக்காத. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை. இதை நல்லா எழுதிக்க, இதை வச்சுக்க, கவனத்தில் வச்சுக்க. அதுபோல எனக்கு யாரும் அடிமை இல்லை. இவ்வளவுதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு. ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க. தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ்வளவுதான். நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா? குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா? அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தனா தெரியும். அப்போ அது பேசி பயன் இல்லை. அது சும்மா அது வந்து இது ஏதோ சொல்கிறாரு, இது ஏதோ பேசுகிறாங்க, இப்படிலாம் நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி. அப்படிலாம் இருக்க முடியாது. விளையும் ஆவேசமாக சீமான் பேசுவார், கோபமாக பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார்னு. வலி தம்பி, வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கின இல்லை, சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினவனால அது அப்படிதான் இருக்கும். அது உனக்கு புரியாது. அந்த வலியை உணர்ந்தாதான் தெரியும். அப்போ அது எப்படின்னு பாரு. அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாடை ஏன் நம்ம வந்து அம்பேத்கரை ஒரு சாதிய குறியீடாக சொல்கிறத நம்ம ஏற்கலை? எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதிய குறியீடாக சொல்கிறதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம்? அது காரணம் இருக்கு. இதே ஐயா வைத்தியநாத ஐயர் தெரியும், வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு. கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்தில் பல சாதிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள்நுழை கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கும் போது நீங்கள் சொல்கிற ஐயர் வைத்தியநாத ஐயர் எழுதி கூட்டிகிட்டு போகிறார் உள்ள நுழை கோயில் நுழைய போராட்டத்தை நடத்துகிறார். எல்லா பையனும் எதிர்க்கிறான், ஒரு பையன் ஆதரிக்கல. ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டில், ஒரே ஒருத்தன், ஐயரே நீங்க கூட்டிட்டு போங்க, நான் உங்க கூட வர, எவன் எதிர்க்கிறான்னு பாக்குறேன் சொன்ன ஒரே ஆள் நம் தாத்தா தெய்வ பெருமகன் முத்துராமலிங்க தேவர். எவ்வளவு இதா இருந்தா சொல்லி பாருங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிறார். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம். அது எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிற இவர் தான் இன்னைக்கு சாதிய குறியீடா நிற்கிறது. சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல. கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆளுதனம் தாய் தாய் தாயங்கிறான். தமிழ் தாய் ஆளுமனங்கிறான். அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்தில் குறியீடா இருக்கான் பாரதிதாசன்.
என்ன சொல்ல சொல்ற? இது கால இதெல்லாம் கொடுமைப்பா. தமிழனின் மானம் கப்பல் ஏறிடக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இழுத்த வீர மறவண்ணன் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் செத்தான். ஜெயிலிருந்து வெளியில வந்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான். ஒற்றை மகனா வரவேற்க ஒருத்தனுமில்ல, உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு இனிப்புகள். இங்கே செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்குனவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்போ என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வந்து. உன்னை யார் உன்னை எங்களை இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்த? நீ தூக்குல தொங்குன எதுக்கு இது இவ்வளவு? இந்த ஜனநாயகம், இந்த விடுதலைக்கா நாங்கள் இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. பாரதி இவ்வளவு பாடினான், பாரதி எல்லாத்தையும் நேசி பாடினான். பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுட்டான், சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காக்கைக்கும் சிட்டுக்குருவிக்கும் போட்டான் பைத்தியக்காரப்பையன். ஏய், உலகத்தில் நீங்க பிற உலகத்தில் பாரதி வீட்டுக்கு போயிருக்கீங்களா? உலகத்தில் பாரதி எல்லா வீட்லையும் போடா. நம்ம தாத்தா வீட்டில் தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி இப்படி நிற்கும்டா இந்த கட்டையை பிடிச்சிக்கிட்டு. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிற்பான்டா. அதான்டா பாரதி. போய் பாரா, எல்லாரும் இவங்க செல்லமா உட்காந்துருக்கோம், அந்த செல்லமா உட்காந்துருக்குமே இவன் நிற்பான். எல்லா பயலும் இங்க இருக்க எல்லா பயலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும், கடவுளே எனக்கு கைகாலுக்கு நல்ல சுகத்தை கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, எல்லாம் ஒருத்தன் போறேன். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு நீங்கள் இவ்வளவு அறிவு கொடுத்த? பூரா பையனை முட்டா பையனை படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்ட, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. ஒருத்தன் உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா, எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தாய்ன்னு கேட்ட உலகத்திலே ஒருத்தன். நீங்க பார்த்தீங்கன்னா அவனுக்கு இவன் யாரா அப்படின்னு தோணும். நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்குறம் பிடிச்சவங்க, நம்ம ஊர்ல சொன்னான் அவன் ஒரு மண்டக்குறம் பிடிச்சவன். ஆமா, ஐயோ, அவன் அந்த அந்த பாரதி இருக்கிற அந்த ஊரு தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம் தான். அவனே பட்டி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறார் ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல 8 பேர் இருக்கிறான்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணியிருக்கான் இவன் தெரியாது, ஒன்றும் ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனால் இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலம் ஜெயிலில் இருந்து, டேய் 16 ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில் புதைக்கப்படலையாடா. டேய் நேரு தானடா 16 ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம் சொல்ல, உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். 16 ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில் புதைக்கப்படலையே.
நீ என்ன இரு, கடற்கரை புறம் கல்லறை ஆயிரம் நீ போய் வச்சு கும்பிட்டு அதில் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிற அந்த வரியை பாரு, சொல்கிறாரு, என்னரும் மக்களே, நீங்கள் இந்த பூமியில் பிறந்து இப்படி சாதியை இழிவு தீண்டாமை கொடுமையை சுமந்து வாழ்றதை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் ஒழுகிறது, ரத்தம் வடிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலைந்து போயிருக்க கூடாதாங்கிறான். அது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அவர்களின் துயருக்காக பாடப்பட்டதா நினைக்காத. அப்படியே தமிழ் சமூகம் இன்னைக்கு படுற பாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து வீட்டை இழந்து உறவுகளை இழந்து ஏதிலிகளா ஓடி ஓடி அது சொல்றாரு நம்ம ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்றாங்க பாருங்க. கவிப்பேரரசு என்ன சொல்றாரு? உலகத்தில் ஒருத்தன் சொந்தத்தை பிரிவதல்ல, சொத்தை பிரிவதல்ல, இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா, தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதான்டா சோகம். அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இந்த வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும்போது அப்படியே அண்ணல் அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும். உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால் இனத்தால் சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொருத்தினா அப்படியே பொருந்தும். அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்குன்னு நீ பொருத்த முடியாது, அப்படி பார்க்க முடியாது. அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திட்ட அப்படியே வச்சா இது என்னமோன்னு நீ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க. அண்ணல் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான், SC ST கொடுத்துட்டான். அவர் யாருக்கு என்ன பெற்றுக் கொடுத்தார்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அது தெரியாம நம்ம அதை தாழ்த்தப்பட்ட அவர்களுக்கான தலைவர் தாழ்த்தப்பட்டது. அது இல்லை. அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு? வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும். அதுக்கு தான் அவர் நீல வண்ணத்தில் உலகம் பூரா பரவி இருக்காரு. அதை நீ புரிஞ்சுக்கணும், சும்மா போட்டு குழப்பிக்கிற கூடாது. நம்ம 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 பாட்டனார் கவிமணி தேசிக விநாயகம், ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா. எப்படி கேட்கிறாரு பாருங்க. ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா. எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா. எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா. எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணூலும் பெற்று உலகில் எவரும் பிறப்பதுண்டோ அப்பா. பிறப்பினால் உலகில் எவருக்கும் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா, நல்ல செய்கை வேண்டும்.
நன்மை செய்வோரே உலகம் நாடும் மேற்குலத்தோர். நன்மை செய்பவர்தான் உலகம் விரும்புகிற, உலகம் போற்றுகிற மேற்குலத்தோர். தீமை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார். அவன் தாண்டா அன்டச்சபிலிட்டி, அவன் தாண்டா தீண்டத்தகாதவன், தீமை செய்பவன். எத்தனை பேர் பாடிட்டாங்க. யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் பாடுன நம் தாத்தன் பட்டுக்கோட்டையே வெறுப்பில் என்ன சொல்லிடுறான், முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார், என்னென்னமோ பேசுனாங்க, எதை எதையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்ட்டு. அப்படி வெறுப்பில் எல்லாத்தையும் தான்டா படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க. அதனால நந்தன் வந்து இவ்வளவு நேரம் ஒரு படத்தை பற்றி பேசுவதற்கு பொருள் தருது பார்த்தியா? சும்மா உட்காந்துக்கிட்ட அவர் மேலே உட்காந்துருக்காருங்க, அவர் இது பண்ணுங்க. நந்தன்ங்கிறது இன்னும் பல மணி நேரங்கள் பேசக்கூடிய ஒரு பொருளை தூக்கி நிற்குது. இது சமூகம் பல நூறு ஆண்டுகளாக இந்த சமூகம் சுமந்து வருகிற அவலம்.